Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாருதி எயிட் ஹண்ட்ரடில் இன்டீரியர் வைப்ரேஷன் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லா டோர் நாப்பும் பார்த்திங்கன்னா இன்ஜின் வந்து ரொம்ப ஐடிலிங் நிற்கல அப்படின்னா இப்படி கிடு கிடு கிடுன்னு சவுண்டு கேட்டுகிட்ருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பார்த்திங்கன்னா இந்த உள்ளே வரக்கூடிய ஸ்லீவ் வந்து ரப்பர், அந்த ரப்பர் வந்து டேமேஜ் ஆயிரும். நிறைய வண்டியில் இந்த மாதிரி ரப்பர் இருக்காது. இந்த ஸ்லீவ் வந்து டோர் நாப் ஸ்லீவ் அப்படின்னு சொல்லி நம்ம மாருதி ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இதோட விலை அஞ்சு ரூபா தான் வரும். இதை நம்ம மாட்டும்போது உள்ளே வந்து இந்த மாதிரி வைப்ரேஷன், இன்ஜின் வைப்ரேஷனில் எப்படி ஷேக் ஆகிட்டு இருக்குது, நம்மளுக்கு வண்டி ஓட்டும்போது நாய்ஸ் நாய்ஸியாக டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற ப்ராப்ளம் வந்து ஓவர் கம் பண்ணலாம். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து இந்த டோர் நாப் மேலே வரக்கூடிய இந்த லிட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். டைட்டாக இருந்துச்சுன்னா ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டுக்கிட வேண்டியதான். நெக்ஸ்ட்டு இந்த இதை வந்து இந்த கேப் வழியாக அப்படி உள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பிட்டை வச்சுட்டு மேலே தட்டும்போது இதை ஈஸியாக உள்ளே அமுக்கிடலாம். நான் அமுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கேன். இந்த மாதிரி இந்த ஸ்லீவுக்கு கீழே க்ரீஸ் அமுக்கிட்டு இந்த மாதிரி பிட்டு, இந்த எயிட் எம்எம் பிட்டை வச்சுட்டு ஒரே அமுக்குனா ஈஸியாக உள்ளே போய் லாக் ஆயிரும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா நல்லா லாக் ஆகிட்டு இப்போ டோர் நாபு நாபை இதில் போட்டு டைட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வண்டி இன்ஜின் வைப்ரேஷனில் உள்ள எஃபெக்ட் உள்ள இன்டீரியர் சைடு கேட்காது. வண்டி ஓட்டும் போதும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அஞ்சு ரூபாயில் வண்டியோட வைப்ரேஷன் ப்ராப்ளமை இன்டீரியரில் கேட்கக்கூடிய இந்த டோர் ஹேண்டிலேருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் ப்ராப்ளமே ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஷேக்கிங் இருக்காது, டைட்டாக இருக்கும்.